ஸ்தோத்திரம். இந்த ஒரு மகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கர்த்தருடைய கிருபையினால நாங்களும் நல்லா இருக்கோம். இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு ஒரு அருமையான சம்பவத்தின் மூலமும் உங்கள் இருதயத்தை மகிழ பண்ண போகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. இந்த சம்பவத்துல நம்ம பார்க்கும்போது கானானிய ஸ்திரியை குறித்து நம்ம பார்க்கிறோம். இந்த சம்பவம் எல்லாருக்கும் ஒரு விசுவாசத்தை ஊட்டக்கூடிய ஒரு சம்பவம். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களோடு தீரு சீதோன் பட்டணத்தின் வழியாக கடந்து செல்கிறார். அப்போ அந்த பட்டணத்திலிருந்து அவர் வெகு தூரம் என்ன செய்யறாராம், நடந்து கடந்து போகிறாராம். அந்த வழியில இந்த கானானிய ஸ்திரீ தன்னுடைய மகள் கொடிய வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்று சொல்லி ஆண்டவரை பின்தொடருகிறாள். அப்போ ஆண்டவரே எனக்கு இரங்குன்னு சொல்றா. அப்புறம் ஆண்டவர் அவர் என்ன சொல்றாரு, சீஷர்கள்லாம் அவளை பார்த்து அதட்டுறாங்க. திரும்ப அவன் என்ன செய்யறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போதுதான் ஆண்டவர் திரும்பி பார்க்கிறார். ஆனாலும் சற்று அவர் என்ன செய்யறாரு, நடந்து கொண்டே கடந்து போய் கொண்டிருக்கிறார். அப்பந்தான் அவ என்ன சொல்றா, அவ வேண்டுதல் அறிஞ்சு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்கிறார். அப்படி சொல்லும் போது மேஜையின் கீழே விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டி தின்னுமே அப்படின்னு சொல்லி, அவ கானானிய ஸ்திரீ தான், ஒரு அந்நிய பெண் தான். ஆனாலும் அவ என்ன சொல்றா, அந்த தன்னுடைய தன்னை ஒரு நாய்க்குட்டிக்கு சமானமா மேஜையின் கீழே விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டி தின்னுமே என்று சொல்லி தன் இருதயத்தை தாழ்த்துகிறான். அப்படி தாழ்த்தும் போதுதான் ஆண்டவர் அவன் மேல மனதிறங்குகிறார். ஏன்னா இவள் என்னை மீண்டும் பின்தொடர்கிறாளே என்று சொல்லி என்ன செய்கிறார், நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொல்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, அவ தன்னை இருதயத்தை தாழ்த்தினதுனால ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொல்கிறார். அந்த நிமிஷமே அவருடைய மகள் ஆரோக்கியமானார். அவளுடைய விசுவாசத்தை பாருங்க. அந்த வேதாகமத்துல நம்ம பார்க்கும்போது தீரு சீதோன் பட்டணத்துல இருந்து அந்த கானானிய ஸ்திரீ அவ அவங்க தூரம் நடந்து வருகிறார். ஏன்னா ஆண்டவர் செய்ய போகிறத அறிந்தே அந்த கானான் அந்த பட்டணத்துக்குள்ள ஆண்டவர் லேசா கடந்து போறது அல்ல, எங்க இந்த மகளுக்கு அற்புதம் செய்வதற்காகவே கடந்து போயிருக்கிறார். அதனால ஆண்டவர் அவ இருதயத்தை பார்த்து அவ இருதயத்தை தாழ்த்தினதுனால கர்த்தர் அவளுக்கு அந்த மகளுக்கு ஆரோக்கியம் கொடுத்தார். என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் சில காரியங்கள் ஏன் தாமதமாகிறது, அப்போ நம்மள ஆண்டவர் சில காரியங்களை சோதித்து பார்ப்பார். என் பிள்ளை இதுல எப்படி இருக்கிறா, என் மகா இந்த காரியத்துல அவ எப்படி என்னுடைய பாதத்துல அமர்ந்திருக்கா, உபவாசிக்கிறாளா, இரவுல இருந்து ஜெபிக்கிறாளா, குடும்பமா ஜெபிக்கிறாளா, என் பாதத்துல காத்திருக்காளா, ஒருவேளை உலகத்தார் போல இருக்கிறாளா என்று சொல்லி நம்மளை சிந்தித்து பார்ப்பா. அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய பாதத்துல நம்ம இருதயத்தை தாழ்த்தும் போது இந்த கானானிய ஸ்திரீ ஆண்டவர் பின்தொடர்ந்தாள். இவள் என்னை பின்தொடர்கிறாளே என்று சொல்லிதான் ஆண்டவர் என்ன செய்தார்? உன் மன விருப்பத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்று சொன்னார். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் அப்படியே அந்த மகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தார். உன் வேண்டுதலை ஆண்டவர் அப்படியே நிறைவேற்றி கொடுத்தார். அன்பு பிள்ளைகளே, கலங்காதீர்கள், விசுவாசத்துல உறுதியாயிருங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். பயப்படாதங்க, வியாதியை குறித்து கலங்காதங்க. தீராத வியாதியோடு இருக்கிறேன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? நிச்சயம் அந்த வியாதியிலிருந்து விடுதலை தருவா. ஒரு முறை ஒரு அருமையான சகோதரி, அந்த சகோதரிக்கு இந்த மார்பெல்லாம் கேன்சர். அப்போ சின்ன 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 சின்னதாக இருந்தது. டாக்டர் வந்து இது வந்து உங்களுக்கு கேன்சர் அதிகரித்து உடம்பெல்லாம் பரவி கொண்டு இருக்கிறது, அதனால் நீங்கள் சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்போ அவங்க வீட்டில் அதிக கடன்றதுனால இந்த மகளை மருத்துவமனைக்கு கூட்டு போகிறது கூட வழி இல்லை. அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க, சரீரம் முழுவதும் இந்த மார்பு முழுசும் கேன்சர். அப்போ தவித்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த வேளையில், அக்கா நம்ம ஜெபிப்போம்க்கா, எப்படியாகிலும் எனக்கு இந்த கேன்சர் சுகமாகணும்னு சொன்னாங்க. அன்பு பிள்ளைகளே, ஒரு தேவ ஆலயத்தில் போய் தினமும் ஒரு குறிப்பிட்ட வேளையில போய் அந்த கண்ணீர் வடித்து வடித்து ஜெபம் பண்ணோம். ஒரு 40 நாளை நாங்கள் குறிப்பிட்டு ஜெபித்தோம். ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் 20 நாட்களுக்குள்ள அந்த மகளுடைய மார்புல அந்த சரீரம் முழுதும் இருந்தது. அப்படி அது நார்மல் ஆயிட்டு. அந்த சரீரத்துல ஒரே ஒரு தழும்பு கூட இல்லாம ஆயிடுச்சு. ஆண்டவருடைய கிருபையினால அந்த மகா அந்த வியாதினால மிகவும் வேதனைப்பட்டாங்க. குடும்பத்தாரால நிந்திக்கப்பட்டாங்க, பரிகசிக்கப்பட்டாங்க, அவமதிக்கப்பட்டாங்க. கர்த்தர் விடுதலை கொடுத்தா இன்னைக்கு நல்லா பணி செய்து சந்தோஷமா இருக்காங்க. ஆனா இயேசுவை மறந்துட்டாங்க. அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவர் அற்புதம் செய்யும் வரை தான் அவரை பின்தொடர்றோமா, அல்லது நம்ம கடைசி வரையும் அவருக்குள்ள நிலைத்திருக்கோமா? சற்று சிந்தித்து பாருங்க. அற்புதத்துக்காக ஆண்டவரை நாடாதாங்க. ஆண்டவரே, நீங்க எனக்கு சுகம் தந்துட்டீங்க, என் உயிருள்ள வரையும் என் ஜீவன் இருக்க வரையும் நான் உமக்காக வாழ்ந்து உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன்னு சொல்லுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில விடுதலை தருவா. பயப்படாதீங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவே, எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவே. ராஜாடி செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவே.
ராஜா நீர் செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். அன்பு பிள்ளைகளை, நீங்க துதிங்க, நீங்க ஜெபிங்க, துதிங்க. நிச்சயமா உங்க சரீரத்துல இருக்க தீர முடியாத வியாதியிலிருந்து விடுதலை தருவார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. அந்த கானானிய ஸ்திரீ உம்மை பின்தொடர்ந்தா ஐயா, நீங்க அவளுக்கு அப்படியே உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி அப்படியே அந்த மகள் அந்த நிமிஷமே ஆரோக்கியமானாள் ஐயா. அந்த மகளுக்கு அப்படியே நீங்க விடுதலை கொடுத்தீங்க ஐயா. இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டு இருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, வியாதியோடு படுக்கையில இருந்து கொண்டு இருக்கீங்களா? ஒருவேளை மருத்துவமனையில சிக்கி தவித்து கொண்டு இருக்கீங்களா? இந்த வியாதிக்கு விடுதலை உண்டா? யார் எனக்கு விடுதலை தருவா என்று சொல்லி கலங்கி தவித்து கொண்டிருக்கீங்களா? என் அன்பு பிள்ளைகளே, அந்த கானானிய ஸ்திரீ ஆண்டவருடைய பாதத்தை பின்தொடர்ந்தா. அவருடைய விசுவாசத்தை ஆண்டவர் சோதித்து பார்த்தார். அவ ஆண்டவரை பின்தொடர்ந்தா. ஆண்டவர் அப்படியே அவளுடைய மனவாஞ்சையை நிறைவேற்றி விடுதலை கொடுத்தார். என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய பாதத்தை பின்பற்றும் போது, பின்தொடரும் போது, அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் போது, அவரை நம்பும் போது, அவர் மேல நம்பிக்கை வைக்கும் போது, நிச்சயமா உங்களுக்கு எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும், அது சுகரா இருக்கலாம், ப்ரெஷரா இருக்கலாம், கேன்சரா இருக்கலாம், ஆஸ்மாவா இருக்கலாம், கொரோனாவா இருக்கலாம், பல்சா இருக்கலாம், எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு பூரண சுகம் தந்து உங்களை உயிருள்ள சாட்சியா நிறுத்துவார். பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.